ஒரு எழுத்து என்பது அழுத்தம், ஒரு சொல் என்பது விதை, ஒரு பதில் என்பது ஏராளம்.
மருதமலை முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, தங்கத்தேர் முருகனுக்கு, மயில்வாகனனுக்கு, சேவற்கொடியோனுக்கு, செந்தில்வடி வேலனுக்கு, சரவணபவ சண்முகனுக்கு, சரவணனின் வெற்றிவேலுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ராஜவேல் முருகனுக்கு, சஷ்டிவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வைரவேல் முருகன் முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, தங்கத்தேர் முருகனுக்கு, மயில்வாகனனுக்கு, சேவற்கொடியோனுக்கு, செந்தில்வடி வேலனுக்கு, சரவணபவ சண்முகனுக்கு, சரவணனின் வெற்றிவேலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ராஜவேல் முருகனுக்கு, ரத்னவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, பாலபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, புஷ்பலங்கார பிரியனுக்கு, அன்னதான பிரபுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அலங்கார பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பால் காவடி பிரியனுக்கு, பன்னீர் காவடி பிரியனுக்கு, புஷ்பக்காவடி பிரியனுக்கு, தீர்த்த காவடி பிரியனுக்கு, மச்சக்காவடி பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சஷ்டிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
மிதமான சொல், இதமான வழி, மீட்கக்கூடிய கஷ்டங்கள். அந்த கஷ்டத்தை எல்லாம் தகர்க்கப்படுகின்ற ஒற்றுமை. இந்த ஒற்றுமைக்குள் இருக்கின்ற விதை பொருளை ஒன்று தேடலான இடத்தில் இருக்கிறது, தேடிப்பார்.
தேடி பார்ப்பதற்கு எது வேண்டும் என்பது ஒரு கேள்விக்குறி. தேவையானது இருக்கிறது, தேடிப்பார் என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறியை சொன்னவன் கட்டுப்பாட்டோடு இருப்பவன். தேடி தேடிய பொருள் இருக்கிறது என்று சொன்னவன் அவன் பேசி முடிப்பதற்குள் தேட சென்றவர்கள். பேசி முடிப்பதற்குள் தேட சென்றவன். ஒரு குவியலான ஒரு பொருள் ஒன்று கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் குவிந்து கிடக்கிறது. அந்த பொருளை பற்றிய அறிகுறிகள் இங்கிருந்து பார்த்தால் நமது கண்களுக்கு, ஒருவர் கண்களுக்கு மணல் போன்று தெரிகிறது, இன்னொரு கண்களுக்கு கற்கள் போன்று தெரிகிறது, இன்னொரு கண்களுக்கு விதவிதமான காட்சிகள் போன்று ஒவ்வொரு பொருளாக தெரிகிறது. இந்த கட்டுப்பாட்டுக்குள் உள்ளவன் சொல்லி முடிப்பதற்குள் அங்கு இருக்கவரை கூறம் காணவில்லை. ஏனென்றால் வேகம் என்கின்ற நாமும் அடைய வேண்டும், நமக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். ஓடிவிட்டார்கள். அங்கு சொன்னவன் பார்த்தான், நான்கு திசைகளிலும் பார்த்தான், ஒருவனை கூட காணவில்லை. அவன் மிகவும் வருந்திருப்பானா, ஏங்கியிருப்பானா, இல்லை நம்மை சொன்னதை அவர்கள் அதிவிரைவாக தேடியிருப்பார்கள் என்று மகிழ்ந்த மகிழ்த்து கொண்டானா, இல்லை நாம் எதற்கு இந்த இடத்திற்கு வந்து ஒரு பொருளை தேடிப்பார் என்று சொன்னவன் நாம் சாமர்த்தியமான ஆளா அப்படி என்று அவனுக்கே பல விளக்கங்கள் கேட்டுக்கொண்டான். அவன் அது விளங்கும் வரை அங்கே அமர்ந்திருந்தான். தேடிச் சென்ற கூட்டமெல்லாம் வேகமாக சென்றது.
அந்த குவியலை பார்த்தது. அவனவன் கண்களுக்கு என்ன தென்பட்டதோ, கல்லா மணலா, இல்லை காசா, இல்லை பவளமா, இல்லை முத்தா, இல்லை எத்தனையோ பொருட்கள், விலை மதிக்காத பொருட்கள் அங்கு குவியலாக இருக்கின்றது. அவரவர் கண்களுக்கு தேவைப்பட்ட போன்று எடுத்து பார்த்தால் அது அவைகளாவே தெரிந்தது. இதை தேடி செல்ல அந்த கூட்டமெல்லாம் கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தவன் அருகில் வந்தது. ஓ, நாம் சொன்னது சரியானது போன்றுதான் நம்மளை மதித்து சென்றிருக்கிறார்கள். நாம் தான் ஏதோதோ ஒரு கற்பனைக்கு அவர்களை வடிவமைத்து நமது மனது சொன்னது எண்ணத்துக்கு ஏற்ப அவர்களை நாம் வந்து எண்ணிவிட்டோம். இது தவறு என்ன அவன் உணர்வதற்குள் அவன் அங்கிருந்து மறந்து மறைந்து விட்டான். அவர்கள் அருகில் வர இவன் மறைந்தான். அந்த குவியல் பொருள்களை அங்கங்கே அவன் அவன் எடுத்த குவியல் பொருள்களை, நான் மண் எடுத்தேன், கல் எடுத்தேன், முத்தெடுத்தேன், பவளம் எடுத்தேன், அப்படி என்று ஒவ்வொரு பொருளாக சொல்லி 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 அந்த இடமே நிறைந்து விட்டது. ஆனால் அந்த குவியல் மட்டும் அங்கே அப்படியே இருந்தது. இது என்னடா ஒரு ஆச்சரியம்! நாம் எல்லோரும் சேர்ந்து எடுத்தோம், ஆனால் எல்லோரும் கைகளுக்கு வந்து அங்கு காலி இடமாக இருந்தது. ஆனால் எல்லாம் அங்கங்கே வைக்கப்பட்டது. இந்த இடமே நிரம்பி விட்டது. ஆனால் மறுபடியும் பார்த்தால் அந்த குவியல் அங்கே இருக்கிறது என்று எடுத்தவனுக்கெல்லாம் மிகப்பெரிய வியப்பு. இங்கு உட்கார்ந்திருந்தவனை காணவில்லை, கட்டுப்பாட்டோடு இருந்தவன் காணவில்லை. அவனும் நான்கு புறமும் சுற்றி பார்த்தான். அந்த குவியலில் ஒளிந்திருப்பானோ என்று எல்லோரும் ஓடினார்கள். தட்டுண்டு தடுமாறி ஓடி அந்த குவியலில் விழுந்து அவரவர்கள் வாரி வாரி பார்த்தார்கள். அவனை காணவில்லை. அங்கு சென்று பார்ப்பதற்குள் இந்த குவியலெல்லாம் ஒன்றாகிவிட்டது.
அங்கு சென்று பார்ப்பதற்குள் இந்த குவியலெல்லாம் ஒன்றாகிவிட்டது. அங்கிருந்து ஓடி வந்தார்கள். ஆஹா, நான் மண் எடுத்தேன், பவளம் எடுத்தேன், முத்து எடுத்தேன், கற்கள் எடுத்தேன், இப்படி என்று அவர்கள் எல்லாம் எனக்கு எனக்கு என்று எடுத்து வைத்தது எங்கே காணவில்லை, காணவில்லை, காணவில்லை என்று சொன்னார். அப்ப மேலிருந்து ஒரு அசரி வருகிறது. அந்த அசரி ஒன்று எல்லோருடைய செவியில் விழுந்தது. விழுந்தவுடன் அவனுக்கு எதெல்லாம் ஞாபகம் வைத்திருப்பான், எதெல்லாம் ஞாபகம் வைத்திருப்பான் இருப்பான் என்று ஒவ்வொருத்தரும் மிக ஏங்கி நின்றார்கள். ஒரு ஒளி ஒன்று சடார் என்ற அந்த இடத்தில் மாயமாக வந்து விழுந்தது. விழுந்த உடனே அனைத்தும் பிரிந்தது. அவரவர்கள் கேட்டதெல்லாம் விலை மதிக்க முடியாத, எடுத்ததெல்லாம் விலை மதிக்க முடியாத அவரவருக்கு என்று கொடுக்கப்பட்டது என்று நிர்ணயிக்கப்பட்டவுடன் கட்டுப்பாடு என்று என்றால் என்ன அப்படிங்கிறதை கற்றுக் கொடுப்பவன் பெரியவனா, கற்றே கொடுப்பவன் பெரியவனா, இல்லை அதை கடைப்பிடித்து வருபவன் பெரியவ பெரியவனா, இல்லை கட்டுப்பாட்டோடு இருப்பவன் பெரியவனா என்று மூன்று கேள்விகள் அங்கே எழுப்பப்பட்டன. இந்த மூன்று கேள்விகளுக்கும் தேடி பார்த்தவர்கள் நம்மை போன்று பக்தன்கள், நம்மளை போன்று இருந்தவர்கள், நம்மளை போன்று வாழ்ந்தவர்கள். அவர்கள்தான் இன்று பரவசமாக இறைவனிடத்தில் பல பல தூதுகளாக சொல்லி பல பல விலை மதிக்க முடியாத ஒரு பரம்பொருளாக நிற்கும் இந்த மூவரும் சேர்ந்து இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு முருகப்பெருமான் முதலில் வைத்தார் கற்றுக்கொடு என்று. அதன் பின் வைத்தான் அதை கற்றுக்கொள்பவன் என்று. கற்றுக்கொடு வேறு, கற்றுக்கொள்பவன் வேறு. கட்டுப்பாடு என்பது கேள்விக்குறியாக இன்று வரை நிற்கிறது. அதற்கு என்றுதான் விடை தெரியுமோ என்று இந்த இருவரும் பேசிக்கொண்டார்கள். கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியமாக ஒன்றாக நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கேள்வி அல்ல, நாம் வணங்கும் விதம்.
கட்டுப்பாட்டோடு எவன் ஒருவன் இறைவனை நாடி அவருடைய திருவடியை சரணம் என்று அடைந்து அவர் நடத்துவதெல்லாம் அவருடைய இன்பம், அவர் கொடுப்பதெல்லாம் சுவையான தேன், நாம் உண்பதெல்லாம் அமிர்தம் என்று அவரிடத்தில் நாம் வாங்கிட்ட பிச்சைதான் மூன்றாம் இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைத்து மூன்றாம் ஆண்டு இலக்காக தொட்டுவிட்டது நமது அன்னதான கூடம். இது எதற்கெல்லாம் பயன்பெற வேண்டும், எப்படியெல்லாம் உருவாக வேண்டும், யாரெல்லாம் வந்து அந்த இடத்தில் உணவு அருந்த வேண்டும், யாரெல்லாம் அந்த இடத்தில் வந்து சேவை செய்ய வேண்டும், யாரெல்லாம் அந்த இடத்தில் பயபக்தியோடு வந்து நின்று அவரிடத்தில் மனமுருக வேண்டும் என்பது முருகப்பெருமானின் திருவடி காட்சிகள். ஒரு எழுத்து என்பது அழுத்தம், ஒரு சொல் என்பது விதை, ஒரு பதில் என்பது ஏராளம். ஒரு எழுத்தென்பது அழுத்தம், ஒரு சொல் என்பது அவர் காண்பிக்கின்ற ஒரு செயலாற்றனுடைய சக்தி. இதையெல்லாம் வென்று எடுப்பதுதான் வேலனை வணங்குவதற்கான உண்டான சஷ்டி என்கின்ற விரதம். இந்த சஷ்டி என்கின்ற விரதத்தை மனமுருகி எடுத்தோர்க்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாக கொடுத்தவர்தான் இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கும் கந்தக்கருணை ஆலயத்திலே வீற்றிருக்கும் முருகப்பெருமான். எத்தனையோ விதவிதமான அவருடைய அலங்காரங்கள், எத்தனையோ விதவிதமான கேள்விகள், எத்தனையோ விதவிதமான பதில்கள். இதற்கெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கட்டுப்பாடு. இரண்டாவது கற்றுக் கொடுப்பவர், மூன்றாவது கற்றுக்கொள்பவர். இதை மூன்றையும் இன்று முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அருளித்துள்ளார். ஒருவன் எதை எப்பொழுது இந்த மூ கா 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 அப்படிங்கிறத எடுக்க வேண்டும் என்பதை துல்லிதமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு மாறுதல், ஒவ்வொரு மாறுதலுக்கும் ஒவ்வொரு மாற்றம், ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒவ்வொரு திறவுகோல், ஒவ்வொரு திறவுகோலுக்கும் இருக்கின்ற சக்கரவர்த்தி தான் அவர்.
வெளில வந்துட்டியா? சரி, இல்லை இல்லை எங்கே இருக்குன்னு சொல்கிறாரு.
சென்று வா வென்று வா என்று சொன்னவர்.
சரி, இருங்க இருங்க, அந்த பக்கம் தாண்டி அந்த கொஞ்ச தூரம் வந்தாலும் ரைட் சைடு அந்த நீங்கள் சரபக்காரன் கட்டு திரும்புவீங்கல்ல,
நான் வந்து எத்தனையோ சஷ்டி விரத மௌனத்தில் இந்த இடத்துல கடைப்பிடிச்சிருக்கேன்.
அந்த கட்டை தாண்டி அந்த அந்த சரபக்காரன் கட்டுக்கு அடுத்த கட்டு
ஆனால் இன்னைக்கு உள்ள எனக்குள்ள பெரிய ஆனந்த மாதிரி என்னுடைய உள்ளத்துல என்னைக்குமே முருகப்பெருமான் வந்து எனக்கு வந்து அருளித்ததில்லை.
உள்ளே வந்த உடனே ஆமாம், ஏபிஸ் ஏகே
ஏன் இந்த ஆனந்தத்தை கொடுத்தாருங்கிறது எனக்கு உண்மைக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை அவருடைய பிச்சை போட்ட இல்லத்தில் கொண்டாடி இருக்கான். எத்தனையோ பக்தர்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க, எத்தனையோ விஷயங்கள் அருள்வளித்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப எனக்கு வந்து அனுபவமும் அமைதியும் அதுக்குண்டான பல விஷயங்களையும் உங்களிடத்துல சொல்வதற்கு என்னை வந்து இந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களை என்னை அனுபவிக்க வச்சிருக்காரு முருகப்பெருமான். வினாடி பொழுது நான் உட்காந்தேன், எதை பேசுவேன்னு எனக்கு தெரியாது. ஏடா அப்படியே கொடுத்தாரு, கட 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 கடன்னு படித்தேன். இப்போ நீங்களாம் இந்த பதிவு இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. இப்போ அவர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கார். மறுபடியும் போட்டு கேட்டால் தான் எனக்கே இது வந்து என்னன்னாங்கிறது தெரிய வரணும், தெளிவு பெற வேணும். அப்படிங்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து மூன்று விதத்தையும் க கடைப்பிடிப்போம். இப்போ என்னன்னு எனக்கு தெரியாது. மூன்று விடை, மூணு விதமான வழிகள் என்னன்னா கட்டுப்பாடு மட்டும் என்னுடைய மனசில் நிலையாக நிற்கிது. மிச்ச ரெண்டு எனக்கு வந்து இன்னொரு முறை சொன்னா தான் எனக்கு தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவண பவா.